கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இப்போதிருக்கும் நிலையை கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய கடல். உங்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. பின்னால் உங்களை பின்தொடர்ந்து வரும் பிரச்சனைகள், திரும்பி பார்த்தால் மலைகள். இனி முடிந்தது, இதற்கு மேல் வழியில்லை என்று உங்கள் நிலைமையே உங்களுக்கு சவால் விடுகிறதா? நீங்கள் பார்க்கிற இந்த அடைக்கப்பட்ட கல் தான் உங்கள் கடன், உங்கள் வியாதி, உங்கள் உறவிலுள்ள பிரிவாக இருக்கலாம். ஆனால் வழியில்லை என்று சொல்லும் இடத்தில் வழி உண்டாகும் ஒருவரை பற்றி நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பாருங்கள். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்குகிறவர் இவர். இது யாரை பற்றிய வார்த்தை தெரியுமா? செங்கடலுக்கு முன்னால் இஸ்ரவேல் மக்கள் நின்றபோது அவர்களுக்கு முன்னே இருந்த கடல், பின்னே வந்த எதிரிகள் அவர்களுக்கு ஒரு முடிவான தருணம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் சொன்னது என்ன? நான் சமுத்திரத்திலே ஒரு வழியை உண்டாக்குவேன். உலகில் எந்த பொறியாளராலும் சமுத்திரத்தின் நடுவே சாலை அமைக்க முடியாது. ஆனால் அவரை நம்புகிறவர்களுக்காக இயற்கையின் சட்டங்களையே மாற்றும் வல்லமை நம் தேவனிடத்தில் உள்ளது. அவர் உங்கள் வாழ்க்கையின் செங்கடலுக்கு நடுவே ஒரு பிரத்யேகமான பாதையை உங்களுக்காகவே உண்டாக்குகிறார். உங்கள் அடைக்கப்பட்ட வழிகளுக்காக நீங்கள் கண்ணீர் விட வேண்டியதில்லை. நீங்கள் இப்போதும் ஒரு அடைப்பில் இருப்பதாக உணர்ந்தால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், வழி இல்லை என்று நீ சொன்னாயே, நான் உனக்கு ஒரு புதிய வழியை உண்டாக்கப் போகிறேன். இந்த வழி எப்படி பெறுவது? அதுதான் ரகசியம். மோசே மக்களிடம் சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை காண்பீர்கள். நீங்கள் போராடி பார்த்தீர்கள், அழுது பார்த்தீர்கள், மனிதர்களிடம் உதவி கேட்டு பார்த்தீர்கள். ஆனால் இந்த கணம் உங்கள் எல்லா போராட்டங்களையும் நிறுத்திவிட்டு தேவன் உங்களுக்காக செங்கடலின் வழியை உண்டாக்கும் வரை விசுவாசத்துடன் பொறுமையாக காத்திருங்கள். இந்த விசுவாசம்தான் உங்களுக்காக ரட்சிப்பின் பாதையை திறக்கும். இன்றே விசுவாசியுங்கள். உங்கள் அடைப்புகளை குறித்து பயப்பட வேண்டாம். உங்களுக்கு முன் இருக்கும் கடல் உங்கள் முடிவு அல்ல. அது உங்களுக்காக தேவன் ஒரு புதிய பாதையை திறக்கப் போகிறார் என்பதன் ஆரம்பம். உங்கள் கண்களை மூடுங்கள், விசுவாச அறிக்கை செய்யுங்கள். வழியில்லாத இடத்தில் எனக்கு வழி உண்டாக்கும் தேவன் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன்.
ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, எங்கள் அடைக்கப்பட்ட வழிகளை நீர் இப்பொழுது உடைத்து திறப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் கடலில் நீர் வழியை உண்டாக்கி உம்முடைய அற்புத ரட்சிப்பை காண செய்யும். ஆமீன்.